அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்க போகிறேன்னா, தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தில் இருந்து, அதாவது மேற்பார்வை அலுவலகத்திலிருந்து ஒரு லெட்டர் பேட் வெளியாகியுள்ளது Gangman சம்மந்தமாக. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மின்வாரிய மேற்பார்வை அலுவலகத்திலிருந்து வெளியான தகவல்படி, அதாவது நிர்வாகம் நான்காம் நிலை பணி செய்யக்கூடிய Gangman பணியாளர்களுக்கு பணிகள் ஒதுக்கீடு வழங்குவது சம்பந்தமாக ஒரு லெட்டர் பேட் வெளியாகியுள்ளது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வாரிய ஆணையின்படி நேரடி பணி நியமனம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட Gangman பணியாளர்களுக்கு கீழ்கண்ட பணிகளை வழங்க வேண்டும் என்று அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது என மேற்பார்வை பொறியாளர் அலுவலகத்திலிருந்து ஒரு லெட்டர் பேட் வெளியாகி இருக்கிறது. அதை பற்றி பார்க்கலாம். சுமார் ஒரு நாலு பாயிண்ட் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வாரிய ஆணையில் தெரிவித்துள்ளது படி மின் கம்பங்களை அமைப்பதற்கு குழி தோண்டுதல், கம்பங்களை எடுத்துச் செல்லுதல், பிரிவு அலுவலர் மேற்பார்வையாளரின் கீழ் கம்பம் நடுதல், மின் பாதை அமைத்தல் மற்றும் பிரிவு அலுவலர் மேற்பார்வையாளர்களின் கீழ் மின்னோட்டம் இல்லாத இதர பணிகளை செய்தல் என பலதரப்பட்ட பணிகள் செய்ய வேண்டும் எனவும், Gangman பணியாளர்களுக்கு மேற்கொண்ட பணிகளை வழங்குமாறு தங்களின் கோட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து உதவி செயற்பொறியாளர்கள் மற்றும் உதவி பொறியாளர்களுக்கு அறிவுரை வழங்கிட அனைத்து செயற்பொறியாளர்களுக்கு மேற்பார்வை அலுவலகத்திலிருந்து தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து. இது போல் தகவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.